மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி 1, தலைப்பு 4, வைதிக மதம், கட்டுரை 38, ஆறாம் பகுதி. வேத ரட்சணம் ஏன் ஆயுட்காலத் தொழிலாக வேண்டும்? எழுதி வைத்துவிட்டால் அசிரத்தை வந்துவிடும் என்று நம் முன்னோர்கள் நன்றாக தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். வேதத்தை எழுதி படிப்பவன் லிகித பாடகன் அதமன் என்று வைத்தார்கள். தமிழிலோ வேதத்துக்கு எழுதா கிளவி என்றே பெயர். சமஸ்கிருதத்தில் வேதத்துக்கு ஸ்ருதி என்று ஒரு பெயர். ஸ்ருதி என்றாலும் காதால் கேட்கப்பட வேண்டியது, அதாவது எழுத்தில் படிக்கக்கூடாதது என்றே அர்த்தம். வாயால் சொல்லி காதால் கேட்டு மனப்பாடம் பண்ணுவது என்பதால் தான் இது பகுதி நேர வேலை இல்லாமல் முழு நேர வேலையாயிற்று. பார்ட் டைம் வேலை இல்லாமல் ஹோல் டைம் வேலையாயிற்று. ஒருத்தர் பாதம் பாதமாக சொல்லிக் கொடுப்பதும் சிஷ்யர்கள் ஒவ்வொரு பாதத்தையும் 2 முறை சந்தை சொல்வதுமாக வேத சப்தமானது சூழல் முழுதும் நிரம்ப பரவி வந்தது. இப்படி எத்தனையோ ஆயிரம் தலைமுறைகள் பெரிய சமுத்திரமாக விரிந்து கிடக்கிற வேத சாகைகளை வாய்மொழியாகவே வாழ வைத்து இந்த நூற்றாண்டு ஆரம்பம் வரை கொண்டு வந்து விட்டார்கள். இந்த லட்சம் கால பயிரை நமக்கு பகவத் ஆக்ஞையாக வந்த கடமையை நாம் நாசம் செய்துவிட்டால் அதைவிட பாபம் வேறில்லை. வேதம் போய்விட்டால் அதற்கப்புறம் பிராமணன் என்று தனி ஜாதி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போது பார்ப்பானே வெளியே போ என்று சொல்கிற மாதிரி எங்கேயாவது குயவனே வெளியே போ, வண்ணானே வெளியே போ என்கிற வார்த்தைகளை கேட்டிருக்கிறோமா? மாறாக குயவர்களோ வண்ணார்களோ திடீரென்று ஒரு ஊரை விட்டு போகிறார்கள் என்றால் மற்றவர்கள் அவர்களை பிடித்து இழுத்து கொண்டு வந்தாவது இருத்தி வைத்துக் கொள்வார்கள். காரணம் என்ன? குயவனால் வண்ணானால் சமூகத்துக்கு பிரயோஜனம் இருக்கிறது. வேத ரட்சணத்தை செய்து கொண்டு சத்வ குணத்தோடு படாடோபம் இல்லாமல் பிராமணன் இருந்து கொண்டிருந்த வரையில் மற்றவர்கள் இவனால் சமூகத்துக்கு பெரிய பிரயோஜனம் இருக்கிறது என்று கண்டார்கள். இவனிடம் நிறைந்த அன்பும் மரியாதையும் விசுவாசமும் காட்டி வந்தார்கள். இன்று உள்ள மாதிரி துர்பிஷமும் வியாதிகளும் இல்லாமல் அப்போதெல்லாம் சமூகம் சௌக்கியமாகவே இருந்தது என்றால் அதற்கு காரணம் வேத சப்தமும் யஜ்ஞாதி கர்மங்களும் தான் என்பதை மற்ற ஜனங்கள் உணர்ந்திருந்தார்கள். இப்படி ஒரு சமூக பிரயோஜனம் இவனுடைய கர்மாவிலிருந்து கிடைத்ததோடு மட்டுமல்லாமல் இன்னொரு பெரிய பிரயோஜனம் இவனுடைய வாழ்க்கையின் உதாரணத்திலேயே பர்சனல் எக்ஸாம்பிள் அவர்களுக்கு உண்டாயிற்று. ஆசைகளை குறைத்து சாந்தர்களாக சகல ஜீவராசிகளிடமும் தயையோடு சதா பகவத் ஸ்மரணையோடு தங்களுக்கு உடனடியாக ஒரு லாபமும் தராமலிருந்தும் கர்மாக்களை ஏகப்பட்ட நியமங்களோடு அனுஷ்டிக்கிற தியாக சீலர்களாக இப்படி ஒரு ஜாதி இருக்கிறதை பார்த்து பார்த்தே மற்றவர்களுக்கு இப்படிப்பட்ட பண்புகளிலும் ஆத்ம குணங்களிலும் சுவாபமாக இருந்த ஈடுபாடு அதிகமாயிற்று. தங்களால் முடிந்த அளவில் தங்கள் தொழில் இடம் கொடுக்கிற அளவில் அவர்களும் பல நியமங்களை விரத உபவாசங்களை மேற்கொண்டார்கள். பிராமணன் மற்ற ஜாதிக்காரர்களை எழும்ப ஒட்டாமல் அமுக்கி வைத்தான் என்றால் அது முழு தப்பு. தன் பர்சனல் எக்ஸாம்பிளால் இவன் மற்றவர்களும் தாங்களாகவே எழும்பி உயர்வை அடையச் செய்ய வேண்டும் என்பதுதான் சாஸ்திரம் இவனுக்கு அமைத்து தந்திருக்கிற வாழ்க்கை முறை.
வேதத்தை மற்றவர்கள் அத்தியனம் செய்யக்கூடாது என்று வைத்தால் அவர்களை இவன் அழுத்தி வைத்து விட்டான் என்று நினைப்பது சுத்த பிசகு. வேத ரட்சணம் ஒரு லைஃப் டைம் ஆயுட்கால தொழிலானதை சொன்னேன். எந்த தொழிலையுமே அந்த பரம்பரையில் வந்தவன் மட்டுமே அனுஷ்டிக்க வேண்டும். இல்லாவிட்டால் போட்டி பொறாமை வரும் என்பதுதானே விதி. வேத ரட்சணம் ஒரு தொழிலான பின் இதில் இன்னொருவரை விட்டால் தொழிலான பங்கீட்டில் குளறுபடியும் கோளாறுகளும் தானே உண்டாகும். இதனால் சமூக சீரமைப்பு குலையத்தானே செய்யும். அந்தந்த தொழிலும் உயர்த்திதான். தன் தொழிலை விட வேத ரட்சணம் உயர்ந்தது என்று ஏன் இன்னொருவன் நினைத்து இதற்கு வர வேண்டும்? மற்றவர்கள் வேதத்தை அத்தியனம்தான் செய்யக்கூடாதே தவிர அதில் உள்ள தத்துவங்களை தெரிந்து கொள்வதில் ஒரு தடையும் இல்லை. ஆத்மாபிவிருத்திக்கு வேண்டியது இதுதான். லோகக்ஷேமத்துக்கு வேண்டிய வேத சப்த ரட்சணத்தை ஒரு தொழிலாக வைத்துக்கொண்டு சிலர் மட்டுமே இருந்தால் போதும். ஆத்ம அபிவிருத்திக்கான அதில் உள்ள அபிப்பிராயங்களை சகலரும் தெரிந்து கொள்ளலாம். அப்பர் சுவாமிகள், நம்மாழ்வார் போன்ற பிராமணர் அல்லாதாரின் பாடல்களில் வேத வேதாந்த தத்துவங்கள் நிறைய இருப்பதை பார்க்கவில்லையா? பிராமணர்கள் ஞானம், பக்தி இவற்றை ஏகபோக்கியம் மோனோபலைஸ் பண்ணிக்கொண்டு மற்றவர்களை கீழே அமுக்கி வைத்திருந்தார். ஒரு அப்பர், ஒரு நம்மாழ்வார் மட்டுமில்லை, இன்னும் 63 நாயன்மார்களில் முக்கால்வாசி பேரும் ஆழ்வார்களில் பலரும் தோன்றியிருக்க முடியுமா? பரக்குலத்திலிருந்து குயவரிலிருந்து இப்படியே சகல ஜாதியிலிருந்தும் நாயன்மார்கள் தோன்றியிருக்கிறார்கள். தாயுமானவர் பட்டினத்தார் மாதிரி ஞானிகளை எங்கே பார்க்க முடியும்? சமீபத்திலேயே ராமலிங்க சுவாமிகள் இருந்திருக்கிறார்கள். பக்தியிலும் ஞானத்திலும் இப்படி பிராமணர்களும் சோஸ்திரம் செய்கிற மாதிரி மற்ற வர்க்கத்தார் உயர்வாக வந்தது மட்டுமில்லை, சிவாஜி போன்று பெரிய சாம்ராஜ்யத்தையே ஸ்தாபித்து வேத தர்மத்துக்கு புத்துயிரூட்டிய ராஜாதி ராஜர்கள் நாலாம் வர்ணத்திலிருந்தே தோன்றியிருக்கிறார்கள். எனவே அமுக்கி வைப்பது, சுரண்டுவது, எக்ஸ்பிளாய்டேஷன் என்பதெல்லாம் புதிதாக கட்டிவிட்ட கதைதான். பிசகே இருந்திருக்காது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் தப்பிதங்கள் நடப்பது எதிலுமே சகஜம்தான். பொதுவாக பிராமணன் சமூகத்துக்கான நல்ல காரியங்களை செய்து கொண்டு நல்லவனாக வாழ்ந்து மற்றவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக, கைடாக இருந்தால்தான் இத்தனை யுகங்களாக மற்றவர்கள் எல்லோரும் இவனை மதிப்புடன் வாழ வைத்திருக்கிறார்கள். அந்த பிரயோஜனம் இவனால் இல்லை என்றவுடன் பார்ப்பானே வெளியேறு என்கிறார்கள். ஒரு நோக்கம், ஒரு பர்பஸ் இல்லாமல் வெறுமே மற்றவர்களுக்கு போட்டியாக இவனும் பணத்தை தேடி பறந்து கொண்டிருக்கிறான் என்றால் அப்புறம் இவன் பிராமணன் என்று தனியாக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்படி பர்பஸ் இல்லாமல் பிராமண ஜாதி இருந்தால் அதை மற்றவர்கள் அழிப்பதற்கு முன்னால் நானே அழித்துவிட வேண்டும் போலிருக்கிறது. பிரயோஜனம், யூட்டிலிட்டி இல்லாமல் ஒரு வஸ்துவும் இருப்பதற்கு உரிமை இல்லை. லோகத்துக்கு பயன் இல்லாவிடில் பிராமண ஜாதி வேண்டியதே இல்லைதான். இப்போது டோல்கேட் என்று பல இடங்களில் சொல்கிறார்களே, இங்கே அநேகமாக கேட் இருப்பதில்லை. பின் இந்த பெயர் ஏன் வந்தது என்றால், முன்பெல்லாம் அந்த எல்லையை தாண்டி போகிற போது சுங்கம் வசூலித்து வந்தார்கள். அதற்காக கேட் போட்டு வசூலிக்க வேண்டியவர்களை நிறுத்தி வைத்தார்கள். அப்புறம் இந்த சுங்க வசூல் நின்று விட்டது. அது நின்ற பிற்பாடு கேட் எதற்கு, கேட்டும் போய்விட்டது. பர்பஸ் பயன் இல்லாமல் எதுவும் இருக்காது, இருக்கவும் கூடாது. இப்போது வேதமில்லாத பிராமணன் சுங்கமில்லாத டோல்கேட் ஆகிவிட்டான் என்றால் அப்புறம் இவனை தூக்கி எறியக்கூடாது என்று எப்படி நியாயம் கேட்க முடியும்?